வணக்கம் மக்களே. VEERAKALAI பயிற்சியை எதற்காக செய்ய வேண்டும், அதோட நோக்கம் என்ன அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டு ஒரு பதில் சொல்லியிருந்தேன். நம்மை நாமளே அறிய, புத்திக்கு அதிகமாக அதிகமாக வேலை கொடுத்து பயிற்சி கொடுத்து புத்தியை தீட்ட, இந்த கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு சொன்னாங்க ஒரு பழமொழி இருக்குல்ல நம்மகிட்ட. அதை புத்தியை தீட்டக்கூடிய பயிற்சி VEERAKALAI பயிற்சியில் மட்டும்தான் இருக்கு, வேற எதுலேயுமே கிடையாது. இது புரிஞ்சவங்க தான் சைனீஸ் அண்ட் ஜாப்பனீஸ் கொரியன்ஸ், வேற எந்த நாடும் கிடையாது. இந்தியாவில் சுத்தமாக கிடையாது. நாங்கள் நானும் என் மாணவர்கள் மட்டும்தான் பண்ணுறோம் இந்தியாவில். இப்போ அதில் அதை நான் வா சொல்லிட்டேன், வார்த்தையால் சொல்லிட்டேன். இப்போது விளக்கம் சொல்கிறேன் பாருங்க. நம்மை நாமளே அறியக்கூடிய பாடமுறைகள் பயிற்சி முறைகள் VEERAKALAI நிறைய இருக்கு. அதில் இப்போ ஒரு சின்ன அட்வான்ஸ் பாடத்தை நான் செய்து காட்டுறேன். அதுக்கு முன்ன ஒரு வார்த்தை நான் சொல்கிறேன். அர்த்தம் தெரியாமல் கைகால்களை அசைப்பவன் மடையன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அதை வச்சு இப்போ பாருங்க. இப்போ நான் செய்கிறேன். என்ன ஒரு தடிக்க வரான், லெஃப்ட்ல தடுக்கிறேன், பிளாக்கு பிரேக்கு கிக்கு வருது, பிளாக்கு பஞ்சு வருது, பிளாக் அண்ட் பஞ்ச். அடுத்து பஞ்ச் வருது, பிளாக்கு பிரேக்கு கிக் வருது, பிளாக்கு பிளாக் அண்ட் பஞ்ச். ரெண்டு பஞ்ச் அடிக்கிறான், பிளாக் அண்ட் த்ரோஸ். இல்லை தள்ளி விடுறேன், தள்ளி விட்டேன் அவனை. இந்த பக்கம் வர பாருங்க, என்ன பஞ்ச் அடிக்கிறான், block hook lower block kick அடிக்கிறான், பிளாக்கு நீ கிக் அடிச்சு block and break punch punch block kick punch punch. இந்த பக்கம் அடிக்கிறான், பிளாக்கு பிரேக்கு பஞ்சு பஞ்சு. அவன் அடிக்கிறான் பிளாக். கரெக்டா கரெக்டா இங்கே தான் இங்கே தான் பண்ணணும். நீங்க பாட்டுக்கு இப்பெல்லாம் பண்ணக்கூடாது. கரெக்டாக பிளாக்கு கிக்கு பஞ்சு பஞ்ச். இந்த பக்கம் அடிக்கிறான், break block and fork block and punch block. இந்த பக்கம் அடிக்கிறான், பிரேக் கை இங்க கொண்டு வந்து block and fork block and punch block. Kick அடிக்கிறான், பிளாக்கு பஞ்ச் அடிக்கிறான், பிளாக்கு ஹூக்கு. அவன் அடிக்கிறேன், கிக் அடிக்கிறான், block lower block knee kick double block.
டபுள் பிளாக்காக வச்சுக்கலாம், பிரேக்காக வச்சுக்கலாம். நம்ம என்ன நினைச்சு பண்றோம் அதான். பிரேக்காக வச்சுக்கோங்க. பஞ்ச் அடிக்கிறான், பிளாக் அண்ட் பஞ்ச், பிளாக் போடுறாங்க, டபுள் பஞ்ச் அடிக்கிறான், பிளாக்கு த்ரோஸு புஷ். இப்படி கைகால்களை நாம் முறையாக அசைச்சுதான் நாம் எதுக்கு அசைக்கிறோம், ஏன் அசைக்கிறோம், எப்படி அசைக்கிறோம், நாம் அசைப்பது சரியா, என்ன அர்த்தம் பண்ணி செய்கிறோம், பிளாக்கா அட்டாக்கா, எங்கே பிளாக்கு எங்கே அட்டாக்கு, அதில் எவ்வளோ பவர் போடுறோம், என்ன ஸ்பீடில் செய்கிறோம், எதிரி யாரு என்பதை புரிந்து உணர்ந்து செய்ய செய்தான் நம்மை நாமளே அறியக்கூடிய அந்த பக்குவம் வரும். நம்மை நாமளே புரிஞ்சாதான் நம்ம வாழ்க்கையில நல்ல முறையில் முன்னேற முடியும். இல்லைன்னா கஷ்டம். ஏன் சைனா ஜப்பான் மட்டும் ஒரு அளப்பரியான முன்னேற்றம் போய்கிட்டே இருக்கு? அதோட வளர்ச்சியை பார்த்து அமெரிக்கன்ஸே பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க மக்களை புத்திசாலி ஆக்கிட்டாங்க. நம்ம மக்களை முட்டாளாக்கி வச்சுக்கிறோம். இதைத்தான் செய்யாதீங்க, மக்களை புத்திசாலி ஆக்கிடுங்க. அதுக்குண்டான பயிற்சிகள், பாடமுறைகள், செயல்முறைகள் போனீங்கன்னா தான் நாடு வளருமே தவிர மக்களை முட்டாளா வச்சுக்கிட்டு நீங்க ஒரு ஆள் மட்டும் அறிவாளியா நின்றுக்கிட்டு அதை இதை நான் அப்படி இப்படிலாம் சொன்னா வேஸ்ட்டு, எந்த பிரயோஜனமும் இல்லை, நாடு முன்னேறாது. அதனால மக்களை தெளிவாக்கக்கூடிய VEERAKALAI பயிற்சியை சட்டமாக்குங்க. ரெண்டே வருஷம் இந்தியா எங்கேயோ போயிடும். இதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய பதிவை முடிக்கின்றேன். மறுபடியும் அந்த வார்த்தை சொல்றேன், அர்த்தம் தெரியாமல் கைகால்களை அசைப்பவன் மடையன் அப்படிங்கிற வார்த்தையை மைண்ட் வச்சுக்கோங்க. இங்கே உள்ள இந்தியாவில் உள்ள கராத்தேக்காரங்களாம் அர்த்தம் தெரியாமல் தான் கை கால் அசைச்சு வாழ்க்கையை வீணெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தப்பை செய்யாதீங்கன்னு கேட்டுக்கிட்டு, இந்தியாவில் இந்த மாதிரி அறிவுபூ அறிவுபூர்வமான பயிற்சியை இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு தமிழனான நான் மட்டும்தான் தர்றேன், வேறு யாரும் தரல அப்படிங்கிற வார்த்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். வணக்கம்.